கோட்டை மந்தை அருகே வரமாலை மாசம்மாள் மல்லம்மாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா மாரம்பாடி கிராமம் கோட்டை மந்தை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாசாம்பாள், ஸ்ரீ மல்லம்மாள் ஆகிய குலதெய்வங்களுக்கு இன்று கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. விழாவிற்கு வேடசந்தூர் சட்டமன்ற முன்னாள் M L A doctor V P P Paramasivam, Chennampatti S Palaniswami, இன்னாள் M L A Gandhirajan உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தின் தொடர்ச்சியாக பெரிய கும்பிடு விழாவும் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கு தேனி, மதுரை, ஆண்டிப்பட்டி, கம்பம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் விழாவில் சிறுவர்கள், பெண்கள் என அனைவரும் பாரம்பரியமான தேவராட்டம் ஆடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாளை புகுந்த வீட்டு பெண்கள் கும்பிடு வாங்குதல் எனும் நிகழ்ச்சியும், நாளை மறுநாள் பிறந்த வீட்டு பெண்கள் கும்பிடு வாங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதியாக மாடுபிடுதல் நிகழ்ச்சியுடன் விழா நிறைவடைகிறது. இத்திருவிழா நாற்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறக்கூடிய திருவிழா என்பது குறிப்பிடத்தக்கது.
யசோவதிஷ்டே யசோவதிஷ்டே தபோவதிஷ்டே பிரம்மவதிஷ்டே தஸ்மா அகமித உபஸ்தரண உபஸ்தரணம் மே பிரஜாயை பசூனாம் பூயாதுபஸ்தரணமகம் பிரஜாயை பசூனாம் பூயாசம் பிராணாபானோ விரதயோர்மா பாதம் மாமா ஆசிஷ்டம் மதுமனுஷ்யே மதுஜனிஷ்யே மதுமக்ஷ்யாமி மதுவதிஷ்யாமி மதுவதே
कुबेराय विश्रवणाय
வைஸ்ரவணாய மகாராஜாய தே நமோ நமः.
जायमानो
பிரஜாபதே சரதிகர்ப்பே அந்தः
जायमानो भगदा विजायते
தஸ்ய தேரः பிரியானந்தியோனே
मनीषेणामदमिच्छन्ति वेदशः।
யோ தேவே.
லட்சுமணபேட்டை சேர்ந்த பெத்தகாப்பு முத்துவேல் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
விழா மேடையின் முன்பு வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்களது அருமை சித்தப்பா திருவான் என்கிற மணி எங்கிருந்தாலும் மேடை முன்பு வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டிப்பட்டி ஊர் நாட்டாமை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கோசம்பட்டியைச் சேர்ந்த வி கே ராமசாமி அவர்களுக்கு குல பங்காளி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தி ஜெகநாதன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய குல பங்காளிகளின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறோம். அவர்களோடு இணைந்து வந்த அவர்களையும் மேடைக்கு வருமாறு.
அழைக்கின்றோம். நாராயணபட்டியைச் சேர்ந்த மணிவேல் பூசாரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நம்மளுடைய மல்லம்மாள் கோயில் பூசாரி சங்கத்தைச் சேர்ந்த பூசாரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நமது மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சரவணகுமார் அவர்களுக்கு நல்ல முறையில் எங்களுடைய மாசமாள் மல்லம்மாள் கோயிலை ஒரு சீரும்.